ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன T N P S C group ten group ஃபோர்க்காக prepare பண்ணிட்டுருப்பீங்க. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் பாலிட்டியில் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் தான் லாஸ்ட் லெசன். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே வந்து இந்த லெசன் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா டோட்டல் உங்களுக்கு வந்து சிக்ஸ்த் லெசன் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய syllabus wise polity lesson. So இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் டைம் இருக்குது உங்களுக்கு வந்து இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியை ஒரு ரிவிஷன் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மக்களாட்சி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு திருக்குறள் வந்து சொல்லியிருப்பார் திருவள்ளுவர் மக்களாட்சியை பற்றி. ஓகேங்களா? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. ஓகேங்களா? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவார் சொல்லியிருப்பார். குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் அடிச்சுவட்டை நானிலமே நானிலமே போற்றி நிற்கும். ஓகேங்களா? குடிமக்களை வந்து ஒரு மன்னர் ஆட்சியாளர், மன்னன் மன்னன் வந்து மன்னனோ இல்லை ஆட்சியாளரோ எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அவங்க வந்து மக்களை வந்து தா அந்த ஆட்சி புரிகிற அந்த குடி ஆட்சி புரிகிற இடத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து அரவணைச்சி ஆட்சி நடத்துவார்ல, ஸோ அவருடைய அடிச்சுவட்டை வந்து இந்த நானிலமே போற்றி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, ஆதி மனிதன் எப்படிப்பட்ட சமூக அமைப்பில் வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வேட்டை சமூகம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணால் வேட்டையாடி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான், உணவை வந்து சேகரிக்க ஆரம்பித்தான். நெக்ஸ்ட்டு வந்து ஆத்தங்கரையோட வாழ்ந்துட்டு இருந்தான். ஸோ அப்படியே விவசாயம் பண்ண ஆரம்பித்தான். அப்படியே டெவலப் ஆகிட்டான். ஸோ அது எப்படி டெவலப் ஆனான்னா அதில் போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு மனுஷங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா குழுக்களாக இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பழங்குடி அமைப்பு வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. சரிங்களா? பழங்குடி அமைப்பு உருவாயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு குழுவிற்கும் இப்போ ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தனித்தனி தலைவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அப்போ தனித்தனி தலைவர்கள் வந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிலம், நீர், வளம் இதை இதை முன்னிறுத்தி என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ளேயே சில பிரச்சனைகள் வந்து வந்துச்சு, மோதல் வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா ஏற்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பழங்குடி இன இனக்குழு இனக்குழுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒன்றுக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அரசுகளை வந்து என்ன பண்ணாங்க, ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அது சிறு அரசுகளாக உருவாச்சு. ஸோ அது அதுக்கப்புறம் பேரரசாக உருவாச்சு. ஸோ தலைவன் ஒருத்தர் இருப்பாங்களா, ஸோ அந்த தலைவன் வந்து அரசன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் மன்னராட்சி வந்து வந்துச்சு. ஸோ அவர்கள் அந்த இப்போ அரசர்கள், பேரரசர்கள் இவங்கெல்லாம் ஆண்டு நல்லா ஆண்டு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, இங்கிலாந்து இங்கிலாந்துடைய ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன, போராடி தியாகம் நிறைய பண்ணி இங்கிலாந்துடைய காலனி ஆதிக்கத்திலேருந்து விடுதலை பெற்று கஷ்டப்பட்டு நம்ம என்ன பண்ணோம், விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறமா மக்களாட்சி முறையை வந்து என்ன பண்ணோம், ஏற்றுக்கிட்டோம். இப்போ இப்போ வந்து மக்களாட்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி. ஓகேங்களா? ஸோ ஆப்ரகாம் லிங்கன். ஓகேங்களா? இது ஆப்ரகாம் லிங்கன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆட்சியை பற்றி சொல்லியிருக்காரு. அப்போ ஆப்ரகாம் ஆட்சி ஆப்ரகாம். ஓகேங்களா? ஆட்சி ஆப்ர ஆ ஆ வந்திருக்குல்ல, ஸோ அப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி ஆப்ரகாம் லிங்கன், மக்களே மக்களாட்சி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாட்டுடைய குடிமக்கள் இருக்காங்கல்ல, ஸோ இப்போ மக்களாட்சி வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு. ஓகேங்களா? ஸோ நாட்டுடைய குடிமக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, தேர்தல் தேர்தல் நடத்துகிறாங்க. ஸோ அந்த தேர்தல் வந்து பிரதிநிதியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கவர்மெண்ட்டோடைய அதிக அதிகாரத்தில் நேரடியாக அவங்க வந்து பங்கேற்று நமக்கான சலுகைகளோ நமக்கான என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ செய்கிறாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட எலெக்ஷன் அப்படிங்கிறத தான் இப்படி சொல்கிறாங்க, சுற்றி வளைச்சி எப்படிலாம் வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் என்னது மக்களாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மக்களிடம் வந்து அதிகாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஃபுல் அதிகாரம் இருக்காது, குறிப்பிடத்தகுந்த அளவு அதிகாரம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, மக்கள் வந்து என்ன பண்ணலாம், அரசியலில் என்ன பண்ணலாம், ஈடுபடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஏதாச்சும் முடிவெடுக்குது அப்படின்னா அந்த நடைமுறைகள்லையும் என்ன பண்ணலாம், பங்கு பெறலாம். யார் அப்படின்னா இந்த மக்கள். ஓகேங்களா? ஸோ மக்களாட்சியுடைய பிறப்பிடம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிரேக்கம். ஓகேங்களா? இது வந்து என்ன கிரேக்க மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மக்களாட்சி இப்போ பிறப்பிடம் அப்படிங்கிறது வந்து கிரேக்கம், கிரேக்கத்துலேருந்து தான் பிறப்பிடம், அங்கே தான் பிறந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ டெமோக்ராசி அப்படின்னா என்னென்னா இங்கிலீஷ் வேர்டு அப்படி தானே. ஸோ இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா டெமோஸ் அப்புறம் வந்து கிராட்டியா அப்படிங்கிற இடத்துலேருந்து வந்துச்சு. டெமோஸ் அப்படின்னா என்னென்னா மக்கள், கிராட்டியா அப்படிங்கிறது வந்து என்னது அதிகாரம். ஓகேங்களா? அப்போ இது கிரேக்க சொல்லேருந்து பெறப்பட்டுச்சு. அதான் மக்களாட்சியுடைய பிறப்பிடம் கிரேக்கம். மக்களாட்சியுடைய டைப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி, பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடினா டைரக்டு, மறைமுகனா இன்டைரக்டு, பிரதிநிதித்துவம்னா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் டெமோக்ராசி. ஓகேங்களா? இப்போ நேரடி மக்களாட்சினா என்னதுன்னு பார்க்க போகிறோம். மக்களே என்ன பண்ணலாம், சட்டம் இயற்றும் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை வந்து பெறலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்னா பெரும்பான்மை உறு உறுப்பினர்கள் வந்து யா யாரை வந்து நம்ம அதாவது நம்ம எலெக்ஷன் போட்டு ஜெ ஓட்டு போட்டு ஜெயிக்கிறோம், அதில் யார் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அவங்கள தலைவர், அவங்களுடைய பெரும்பான்மை கொண்ட தலைவருடைய அந்த குழுவோட தலை, அந்த கட்சியோட தலைவரை தான் நம்ம தலைவராக தேர்ந்தெடுப்போம். ஸோ அந்த இதான் சொல்கிறாங்க. பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரிக்கும் ஒன்றை முடிவாக ஏற்றுக்கொள்வோம், அம்முடிவுக்கு எஞ்சியவர்கள் கட்டுப்படுவார்கள். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம கேட்டு நடப்போம், அப்படி தானே. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னென்னா மக் மக்கள், அதாவது நேரடி மக்களாட்சி. ஓகேங்களா? அதாவது பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரிக்கும் ஒன்றை, நிறைய உறுப்பினர்கள் வந்து எந்த விஷயத்தை ஆதரிக்கிறாங்களோ அதை வந்து மற்றவங்களும் சரி ஓகே இவங்கெல்லாம் இதை சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மற்றவங்களும் அதை ஃபாலோ பண்ணுறது இந்த இது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு த மாற்றி சொன்னோம்ல, இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சி, இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஓட் போட்டு நம்ம ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணுறோம். அதில் பெரும்பான்மை இது இருக்கும்ல. ஸோ அதில் வந்து ஒருத்தரை வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார், முடிவெடுப்பார். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து பிரதிநிதித்துவம். ஓகேங்களா? அதாவது உறுப்பினர்கள் அனைவரும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஒரு குழு உருவாக்கப்படணும். ஒரு குழு உருவாக்குவாங்க. ஸோ அந்த குழு உறுப்பினர் சார்பில் ஒருத்தர் வந்து நிர்வகிப்பார். ஸோ அவங்க வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். ஸோ கடைசியில் பெரும்பான்மை உறுப்பினர் வந்து ஆதரவை பெற்று என்ன பண்ணுவோம், பதவியில் இருப்பார். ஜனநாயக ரீதியாக முடிவெடுக்கும் அதிகாரம் வந்து அவருக்கு தான் இருக்கும். ஸோ இப்போ ஜனநாயக ரீதியாக முடிவெடுக்கும் அதிகாரம்னா என்னது அப்படின்னா டெமோக்ராட்டிக் டெசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மக்களாட்சி அப்படின்னு அப்படின்னா முடிவெடுக்கும் அதிகாரம் வந்து தலைவரிடம் வந்து இருக்காது. அவங்க கீழே ஒரு குழு இருக்குல்ல, அவங்க கிட்ட தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ அந்த அந்த குழு வந்து என்ன பண்ணுன்னா சட்டத்திட்டத்துக்கு சட்டத்திட்டம் அப்புறம் விதிமுறைக்கு உட்பட்டு செயல்படும். ஓகேங்களா? அப்புறம் வெளிப்படையான உரையாடல், மற்றவங்ககிட்ட இந்த ஆர்குமெண்ட் பண்ணி பேசுவாங்கள்ல, கான்வர்சேஷனும் பண்ணுவாங்கள்ல. ஸோ ஒருமித்த கருத்து வந்து வந்ததும் ஃபைனல் டிசிஷன், ஃபைனல் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே இதுதான் கரெக்டான கருத்து அப்படின்னு ஒற்றுமை ஒரு ஒற்றுமையாக க கரெக்டாக கடைசியில் என்ன பண்ணுவாங்க, ஒருமித்த கருத்து சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட அரசியலாக தான் அப்படி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை வந்து செப்டம்பர் பதினஞ்சில் உலக மக்களாட்சி தினத்தை வந்து என்ன பண்ணுதுன்னா செலிப்ரேட் பண்ணுது. அப்போது மக்கள் ஏழு செப்டம்பர் பதினஞ்சு. ஓகேங்களா? ஐநா சபை செப்பு மக்கள் மக்கள் வந்து ஐநா சபையை செப்பு நாட்டை அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஐநா சபை செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நாட்டை நிர்வகிக்கணும் அப்படின்னா அதுக்கு விதிமுறை, வழிமுறை, உரிமை, கடமை, அவ இதெல்லாமே என்ன பண்ணால் அவசியம். ஓகேங்களா? இப்போ உரிமைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், அப்புறம் வந்து நீதி பெறும் உரிமை, இது எல்லாத்தையும் நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அரசோட கொள்கைகளை வந்து வலியுறு வலியுறுத்த வலியுறுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வலியுறு வலியுறுத்த செய்யும். அதுக்கப்புறம் அரசு நிறுவனங்கள் இப்போ வந்து இந்த இப்போ ஒரு ஒரு ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து வடிவமைப்பு இப்படி தான் இருக்கணும், அவங்களுடைய கடமைகள் வந்து இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், இந்த வழிமுறைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதுமாதிரி இந்த மாதிரி அதிகாரங்களை அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் என்னது கொடுக்கும், நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து குடிமக்களுக்கு என்னதுன்னா உரிமை, கடமை, அப்புறம் வழிகாட்டு நெறிமுறை, இது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். நம்ம கவர்மெண்ட் வந்து என்னென்னலாம் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க.
நம்ம நம்மளுடைய இதில் வந்து கான்ஸ்டியூஷன் வந்து உலகிலேயே எழுதப்பட்ட மிக நீளமான அரசியலமைப்பு. தலைமையாக இருக்கிறது யாருன்னா பிஆர் அம்பேத்கர். எதோ எதோட இதுனா அரசமைப்பு சட்ட வரைவு குழு. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த அரசமைப்பு சட்ட வரைவு குழு தான் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து தலைமை அம்பேத்கரை வச்சு என்ன பண்ணுது, உருவ உருவாக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் யார் அப்படின்னா அம்பேத்கர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த மக்களாட்சியுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ வந்து அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குது, மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ முடிவெடுக்கும் உரிமை வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ ஆனால் அவங்க வந்து டேரெக்டாக போய் என்ன பண்ண முடியாது, பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ மக்களால் என்ன பண்ணுவாங்க, பிரதிநி இப்போ பிரதிநிதிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஓட்டு போட்டு என்ன பண்ணலாம், அந்த பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மக்களுடைய இப்போ வந்து இந்த பிரதிநிதித்துவ இதை வந்து செலக்ட் பண்ணுறோம்ல, நம்ம வந்து எம்எல்ஏ எம்பி இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணுறோம்ல. ஸோ அவங்க வந்து மக்களோட நலனை காப்பது அவங்களுடைய கடமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா உலகெங்கும் மக்களாட்சி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உமனுடைய ஓட்டு உரிமை வந்து எங்கே கிடச்சிச்சு அப்படின்னா நியூசிலாந்து. ஓகேங்களா? தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணு. யுனைடெட் கிங்டம் கிங்டம் அதாவது ஐக்கிய பேரரசில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து உமனுக்கான இப்போ ஓட்டுரிமை வந்து கொடுக்கப்பட்டது. யூஎஸ்ஏல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நியூசிலாந்து, அப்புறம் யூகே, அதுக்கப்புறம் யூஎஸ்ஏ. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரிச் பீப்புள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ மகாத்மா காந்தி உட்பட நிறைய தலைவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஓட்டு உரிமைக்காக வலியுறுத்தி சொன்னாங்க. ஓகேங்களா? ஃபைனலாக என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இப்போது பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆன எல்லாரும் என்ன பண்ணலாம், ஓட்டு உரிமை வந்து வழங்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு புள்ளி விவரப்படி என்ன பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இந்தியா வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் இருக்கான். எதில் அப்படின்னா மக்களாட்சி முறையில் மக்கள் வந்து எழுபத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து இந்த மக்களாட்சி முறையை வந்து என்ன பண்ணுறாங்களா, நம்புகிறாங்களாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மக்களாட்சி நாடு காலம், இது வந்து உலக உலகத்தில் இருக்கக்கூடிய பழமையான மக்களாட்சி நாடுகள். ஓகேங்களா? காலம், அது எந்த காலம், அது எங்கே அமைவுடைய அமைவிடமாக இருக்குது, ஸோ அதோடைய சிறப்பு கூறுகள் என்ன? கிரேக்கம், ரோமானிய பேரரசு, சான் மரினோஸ், ஐஸ்லாந்து, மனிதத்தீவு, இங்கிலாந்து, யுஎஸ்ஏ. இப்போ கிரேக்கம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிமு பொது ஆண்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டுமே கிமு, அடுத்து ஃபுல்லாமே கிபி. ஸோ ஐந்தாம் நூற்றாண்டு, இது முந்நூறு டு ஐம்பது. ஓகேங்களா? ஸோ இது வந்து முந்நூற்றி ஒன்று, இது தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, இது பதிமூணாம் நூற்றாண்டு, இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? அந்தந்த நாடுக்கு நேராக அந்தந்த வருடங்கள். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்படி வச்சுக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்கு? அதாவது கிரீஸில் வந்து அந்த மக்களாட்சி அந்த இது வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, சாரி கிரேக்கத்தில், அது என்னென்னா கிரீஸில், கிரீஸ் அப்படிங்கிற அமைவிடத்தில். ரோமானிய பேரரசுனா தீபகற்ப தீபகற்ப இத்தாலி, ரோம். நெக்ஸ்ட்டு வந்து சான் மரினோஸ் அப்படிங்கிறது வந்து இத்தாலியில். ஐஸ்லாந்து அப்படிங்கிறது வந்து திங்வேலியில். மனித தீவுங்கிறது இங்கிலாந்துக்கும் அயர்லாந்துக்கும் இடையில. இங்கிலாந்து வந்து இங்கிலாந்தில் தான். யூஎஸ்ஏல வந்து அதே யூஎஸ்ஏ தான் அமைவிடம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா இதோடைய அதாவது இந்த நா இந்த மக்களாட்சி நாட்டுடைய சிறப்பு என்னது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ கிரேக்கம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அரசியல் தத்துவத்துடைய அடித்தளமே இங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? ரோமானிய பேரரசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாகரிக வளர்ச்சியின் உலகளாவிய விரி விரிவாக்கம் அப்படி, நாகரிக வளர்ச்சியோட உலகளாவிய விரிவாக்கம். நெக்ஸ்ட் வந்து சான் மரினோஸ், இது வந்து என்ன பழமையான அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐஸ்லாந்து, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்ட்லேயே ரொம்ப பழமையான நீண்ட காலமாக செயல்பட்டு வரக்கூடிய நாடாளுமன்றத்தை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட்டு வந்து மனித தீவு, இது வந்து என்னென்னா மக்களாட்சியின் மன்னராட்சியின் கீழே சுயாட்சி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கிலாந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் வந்து எழுதப்பட்ட மகா சாசனம் வந்து இருக்குது. ஸோ அந்த இதான் ஃபாலோ பண்ணுறாங்க, மாக்னா கார்டோ. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து யூஎஸ்ஏல பார்த்தீங்க அப்படின்னா மிக பழமையான மக்களாட்சிகளில் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதுதான் மக்களாட்சியுடைய பழமையான மக்களாட்சி நாடுகளுடைய சிறப்பு கூறுகள், காலம், அமைவிடம். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பாஸ் பண்ணி வச்சுட்டு எழுதுறவங்க எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து மக்களால் பெரும்பான்மை பெற்ற ஒரு டீம் இருக்கும்ல, அவங்க மூலமாக அவங்க எடுக்கிற முடிவை வந்து மற்றவங்க வந்து கட்டுப்படுவாங்க. இது வந்து நம்ம எலெக் எலெக்ஷன் வச்சு நம்ம செலக்ட் பண்ணி இது பண்ணுறோம்ல, ஸோ அந்த மெத்தடாக சொல்லுது. ஓகேங்களா?
ஸோ இதை பாஸ் பண்ணி வச்சுட்டு எழுதிருங்க. ஓகேங்களா? என்னால் பிடிஎஃப் கேட்குறேங்க, என்னால் பிடிஎஃப் சென்ட் பண்ண முடியாது, இந்த மொபைலில் என்னால் பண்ண முடியாது. ஸோ வேறு மொபைல் கிடச்சாங்கன்னா கொடுத்தாங்கன்னா பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். கிடை அதை அனுப்பாமலாம் இல்லை, பட் எனக்கு என் மொபைல் அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதோட சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் polity வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு. ஓகேங்களா? ஸோ ஆறு லெசன் ஆறு லெசனை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி அடுத்த வாரம் உங்களுக்கு செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய polity ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாள் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டியில் ரிவிஷன் பண்ணிடுங்க. ஸோ அதே சேம் டைம் சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு நைட்டு வந்து உங்களுக்கு வந்து தமிழ் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் நீங்கள் படிங்க, உங்களுடைய விருப்பம். பட் நான் வந்து தமிழ் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு தமிழ் என்னால் எந்த அளவுக்கு முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து முடிப்பேன். ஸோ என்ன படிப்பேன் என்ன படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு எப்போவுமே நான் வந்து டென் ஓ கிளாக் சென்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி சென்ட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தான், இன்றைக்கி என்ன படிக்க போகிறேன் அப்படிங்கிறத சென்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? சரி, ஓகே, பை பை பாய்.